அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் உங்கள் உங்கள் உயிர் நண்பர்கள் அண்டன். உங்களுக்கு நான் சில பிரச்சனையை இப்போ சொல்ல வலிக்கு நான் தெரிகிறேன். காரணம் என்றால் டாக்டரை பற்றி உண்மையாக சில இதுகள் பற்றி மக்கள் தேவையில்லாத இதெல்லாம் போட்டுருக்குறாங்க. ஆனால் டாக்டர் கதைக்கிற காரணத்தை என்னென்னு கேட்டு பார்த்து கொண்டு இருந்தால் எங்களை சிந்திங்க ரெண்டு வரை டாக்டர் சமூகத்தை பார்க்க இல்லை. ஏன்னு சொன்னால் அவற்றை நடைமுறை இதில் பார்த்து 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 இந்த போலில் பார்த்து தான் நாங்கள் இதில் பார்த்துட்டு அவரோட இணையோட வந்து உண்மையாக நான் அப்படிகளோட கதைச்சு தான் நாங்கள் திடீரென வந்து லட்சங்கள் வெளிக்கிட்ட நாங்கள். அவர்கிட்ட சிந்தனை வடிவா யோசிப்பாங்க. வன்னியாக இருந்தால் யாழ்ப்பாணம் வந்து அது பிரச்சனை இல்லை. அவர் என்னன்னா இந்த கொள்கையில தமிழன்ற கொள்கையில இவ்வளவு காலமும் எத்தனையோ பேரை இழந்திருக்கிறோம். தமிழனுக்கு ஒரு நல்ல இது வரணும், நல்ல தலைமைப்பிடத்துல இருந்தா நாங்கள் அவர் யோசிக்கிறேன்னா அதே மாதிரி எங்களோட தமிழ் சமுதாயங்கள் அழிஞ்சு போயிட்டு இனி என்றால் அந்த எங்களுக்கான உண்மையாக எல்லாம் சேர்த்து மரணித்தவங்களுக்காண்டி அந்த கொள்கையில இருக்கிறதுக்காண்டி நாங்கள் நல்ல நிலைக்கு வரணும்னு தான் அவருடைய லட்சியம். ஒரு தலைவன் வழியில இருந்து அந்த கொள்கையில நாங்கள் பணியாற்றணும். உண்மையா அந்த கொள்கைங்களுக்கு முக்கியம் தேவை. சிந்திச்சு பாருங்கள், இந்த தமிழ் எங்களோட இளைஞர் யுவதைகளை சிந்திச்சு பாருங்க. நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும். முதலாவது எங்களை எத்தனை இடத்துல இருந்து வந்து எங்களோட பொடிகளை போட லட்சம் கேட்ட வேறு வேறு கட்சிகள் இங்கே இருந்து வந்து கேட்க சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க என்னத்துக்கான ஏன் நாங்கள் இந்த வன்னி மக்கள் இந்த உண்மையா நாங்களே ஒன்றாக இருந்து ஒன்று இனத்துல இதிலிருந்து நாங்களும் சில வேலை செய்து நாங்களாம் சில கால கட்சிகளில் இருந்து நாங்களாம். ஆனால் இப்படி ஒரு தலைமைப்படம் எங்களுக்கு கிடைக்க இல்லை. இப்போ உண்மையாக நல்ல டாக்டர் நல்ல வழியில போறேன். அவர் சில கதைகள் வேற இந்த அம்மா இருக்கிற வேற மந்திரப்படுறேன், ஏனோட ஆவேசப்படுறேன். திடீரென இந்த மக்கள் இப்படி இருந்து நான் கொண்டுகளுக்கு ஏன் இப்படி இப்படி பிரச்சனை நடக்கு, இப்படி இப்படி பிள்ளைகள் நடக்கு, பொடியத்திரையா இருந்தாலும் இளம் சமுதாயம் இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு வரணும். படித்து போட்டு சில ஆட்கள் சில பிரச்சனைகள் நடக்குது. அப்படி வரக்கூடாத அந்த கொள்கைக்காண்டி தான் டாக்டர் இன்றைக்கும் நல்ல ஒரு சின்னத்திலிருந்து தான் வந்து தன்னை பணியை குடிவிட்டுட்டு எங்களோட மக்கள் இந்த இது நல்லதுக்காண்டி தான் அவர் எங்களோட சேர்ந்து இந்த பணியை துறக்குவோம், கொஞ்சம் உண்டான திருத்துவம் ஒரு கொஞ்சம் இந்த அஞ்சு வருஷத்துக்கேயும் சில மாற்றங்கள் வரக்கூடியதான் இப்போ இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் கடமையாக உழைக்கணும் என்ற லட்சியத்தோடு நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருந்தா கூடி இப்ப பாருங்க, எல்லாம் சமுதாயத்தை சிந்தி பாருங்க. அண்மை காலத்துல மல்லாவில ஒரு உண்மையான ஒரு என்னன்னு சொல்றேன்னு சொல்ல அப்படி ஒரு தெய்வத்துக்குரிய மாதிரியான ஒரு படியன் இன்றைக்கு ஒரு எந்த இதுவும் இல்லை. இன்று வரை அவர்களுடைய முடிவுகள் அல்ல சந்தேகமான இதுகள் ரெண்டுமே வர இல்லை. அநியாயமா கொல்லப்பட்ட என்ன அநியாய சாத்தான இது. இதைத்தான் நான் சொன்னேன். ஒரு சில இளைஞர்கள் ஒரு சில ஆட்கள் செய்கிற பழிகளால உண்மையா ஒட்டுமொத்தமான தமிழத்தை சொல்லு மாறுதல்லோ.
எங்களோட லட்சியம் என்னத்துக்காண்டி நாங்கள் இருந்தாங்க? உண்மையா நாங்கள் லட்சியத்தை எடுத்து நாங்கள் இனி சரிவர இல்லை. ஆனால் லட்சியம் இல்லாமல் சிங்களவா இருந்தா முஸ்லீமா இருந்தாலும் தமிழனா இருந்தாலும் நாங்கள் கூட நல்லான்னு சொல்ல வரே இல்லை. ஆனால் இந்த எங்களோட வன்னி மண்ணில் எங்களுக்கு ஒரு தலைவன்றது ஒரு வழியை காட்டிட்டு போனவன் அவற்றை பேர் மங்கப்படான்னு தான் நாங்கள் இப்போ உண்மையாக அவற்றை பேர்களை வந்து உண்மை அநியாயமாக செத்தவங்களோட இதுகளை நாங்கள் துப்பி ஆடம்பரம் தேவையில்லை. நாங்கள் இப்போ தேவையில்லா வேலை பார்த்து ஃபேஸ்புக்கில் போடுறதும் அவலக்குகளை வேலை போடுறதும் அப்படிலாம் இருக்க வேண்டாம். தயவு செய்து இதோடு என்றால் நாங்கள் திருந்தி இந்த உண்மையாக அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் ஒரு மாற்றத்தை எடுக்கணும். சரி, எடுத்தவன்னு சொன்னால் நாங்கள் உண்மையாக நாங்கள் நல்லவர்கள். எங்களை தமிழன்னு சொன்னாலே உண்மையாக உங்களது சிங்களம் தமிழன் இல்லை, எல்லாம் இங்கே பிறந்த நாங்கள்லாம் நாங்கள் ஒரே உண்ட பழவணும் நடுக என்னென்றால் ஒற்றுமை. தேவையற்ற பிரச்சனை தேவையில்லை. யாரு கேட்க கேட்குறவங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லை, யாரு கேட்டால் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு பத்து பதினெட்டு வருஷமா இன்றைக்கு எல்லா கட்சியும் இங்கே இருந்தா நாங்கள் பார்த்து நாங்கள்லாம் பார்த்து என்ன நடக்குது? ஒன்றுமே நடக்க இல்லை. என்னத்தை சொல்ற? என்ன உண்மையா எடுத்து பார்க்க போனா நாங்கள் எங்களால் ஏழாட்டியும் பொது வேலையெல்லாம் நாங்கள் தெளிவாக தான் இருக்கிறோம். யாரும் சொல்ல மாட்டாங்க பொது வேலை செய்யல, அது செய்யலை, இது செய்யலைன்னு சொல்ல இயலாது. எந்த மக்கள்லையும் எங்களுக்கு ஒரு பாசம் இருக்குதான். நாங்களே எங்களுக்கு இப்பயும் சொல்றேன் என்னென்றால் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து நாங்கள் துணுக்காயிலிருந்தெல்லாம் வலிக்கிட்டு மாத்தளம் போய் வந்து மட்டும் எங்களுக்கான நடவடிக்கை எங்களை மக்களுக்கான சேவைகளை செய்து இந்த மக்களோட பேருந்து திரும்பி வந்து திரும்பி வந்த போது இந்த மக்களை வந்து நாங்கள் தெளிவாக தான் பார்த்துக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு எதுவித இன்றைக்கு அரசாங்க ஆஃபீஸில் போனாலும் சரி, பெரிய அதிகாரி எங்களுக்கு என்ன மாதிரி கதைக்கணும் என்ன செய்யணும் மட்டும் தெரியுது. போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் அப்படித்தான். எந்த இராணுவத்தில் எங்கே போனாலும் நாங்கள் அவங்கள எங்களுடைய உண்மையான பிரச்சனையை சொன்னால் எங்களுக்கான பிரச்சனை நடந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த கிராமத்தில் கூடி நாங்கள் இருந்து இன்று வர போலீஸ் ஸ்டேஷன் போகிறோன்னு சொன்னால் உண்மையாக குறைவுதான் எங்களவங்க. ஏன்னா ஒரு புல விட்டால் நான் நேரடியாக போய் சொல்லி போடுறேன், அப்போ இங்கே வாங்க இப்படித்தான் பிரச்சனை, இந்த நாட்டில் இப்படித்தான் நடந்தது, இதென்னு கண்டா நான் கொஞ்சம் திருந்தி நடக்கணும்னா பார்ப்போம். இதில் நீங்கள் யாராவது எதுவித பிள்ளை இருந்தாலும் என்ன மன்னிச்சு கொண்டு அடுத்த திரு திருப்பியும் சொல்கிறேன் என்னன்னா இந்த வருஷம் நீங்கள் ஒற்றுமையா இருங்க. உண்மையா அர்ச்சனா டாக்டர் ரெண்டு சொல்றதை விட உண்மையா எங்களுக்கு கடவுள் பிரச்சனை இல்லாது, ஆனால் எங்களோட நிற்கிறாங்களே நீங்க பாருங்க. உண்மையாக நாங்களே எதுவோ ஏலக்குடியாக்களை வச்சு தான் இந்த வேலை திட்டங்களை நடத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்ன்றதை நான் முழுமையாக செய்யணும். நீங்கள் எங்களை வள எங்களை சொன்னால் இந்த நாளைக்கு வருஷம் அப்படி இருந்து கூடி எங்களை எங்களோட சேர்ந்து கேட்கிற இளைஞர் ஜோதிகளை பார்த்து நாங்கள் கதைக்கிற ஒரு இல்லாம நிலைமையில நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு அவ்வளோ பலுட்டு இல்லாமல் இருக்கு. ஆனால் உங்களோட பெரிய ஒரு பலுட்டோட நாங்கள் இந்த உண்மையான ஊசி சின்னத்தில் கேட்டு உங்களோட லட்சியத்தை கொண்டு தான் நாங்கள் இனிவரும் காலத்தில் எங்களுக்கான உரிமைகளையும் எங்களுக்கான விடியலையும் எங்கள் இந்த நீதி வேணும். எங்களுக்கு என்னத்தை கேட்டால் நீதி வேணும். எங்களுக்கு நீதியெல்லாம் வேற வேற நீதி ஒன்றும் இல்லை. ஒரு சுற்று சின்ன சின்ன பிரச்சனைனா பெரிய பிரச்சனை நீதி வேணும். நாங்கள் ஒற்றுமையாக நின்று தானே மற்றவங்க வந்து எங்களுக்கிட்ட மட்டும் முண்டேலாது. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும்.
என்னென்னு சொல்ல போனா என்னென்றால், அர்ச்சுனா வந்து அர்ச்சுனா டாக்டரை வந்து பலப்படுத்த வேணுமென்றால் எங்களோட தமிழ் மக்களின் லட்சியங்களை நிறைவேறும். அதுக்கு முக்கிய காரணம் என்றால் நீங்கள்லாம் பலப்படுத்தணும் அவருக்கு. எனி என்றால் நீங்கள் இந்த உண்மையான சொல்லி உண்மையாக அவரை பலப்படுத்தி உண்மையாக எங்களுக்கு நீங்கள் ஃபுல் சப்போர்ட் தாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சு கொண்டும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் தருவீங்கன்னு சொல்லி நாங்கள் பாண்டியங்குளத்தையும் துணுக்கா பிரதேசத்தில் உண்மையான நல்ல விசுவாசி உள்ள ஆட்களை இறக்கி இருக்கிறோம். அது இந்த ஊர் அந்த ஊர் இல்லை. வட்டத்தில் வந்து கிராமங்கள் வந்து தென்னியங்குளமாக இருக்கலாம், கோட்டாட்டியாக இருக்கலாம், அம்பலபுரமாக இருக்கலாம், அமைதிபுரமாக இருக்கலாம், மல்லாவியாக இருக்கலாம், மத்தியா இருக்கலாம், அது சரி, பிரச்சனை இல்லை. அந்த ஊருக்கு இருந்த ஆட்களை மாறி போட்டிருக்கிறோம். ஆனால் போட்ட இடத்துல வந்து நீங்கள் ஆறுன்னு பார்க்க வேணாம். அர்ச்சுனா டாக்டர் இந்த ஊசி சின்னத்தை பலப்படுத்த பாருங்க. முதலாவது பார்த்து நீங்கள் பலப்படுத்தின பிறகு நாங்கள் அதுக்கான நடவடிக்கை உங்களுக்கான அந்த வேலை வாய்ப்போ என்ன என்னென்னாலும் உங்களை நேர நேர கதைச்சு செய்யலாம். நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேணாம். இந்த முறை எங்களுக்கு ஒரு புனிதமான லட்சியத்தை முடிக்கிறதுக்காண்டி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். பன்னியின் மைந்தர்கள்.